அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் கர்மாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ராசியின் ராஜயோகாதிபதியுமாக இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சப்தமஸ்தானத்தில் இருப்பது சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அங்கு நீச்சம் பெற்றிருக்கிறார். ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதியில் நீச்ச கதியில் வக்ரம் பெறுகிறாருங்க. ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் இதன் காரணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கும்போது, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்புவதால் பல்வேறு விதமான தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஜென்ம ராசியில் அவருடைய பார்வையும் பதிவதால் பல பணிகளில் மிக முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது தடுமாற்றத்தை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன் மிதுன ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்கு மிக அருகாமையில் உள்ள கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் அறிவுக்கு அதிபதியாகவும் திகழ்கிறார். ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மற்ற கிரகநிலைகள் வலுவிழந்து இருந்தாலும் கூட புதன் மட்டும் மிக வலுவாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய சிரமங்கள், சிக்கல்கள், தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் நிறைந்திருந்தாலும் புதன் வலுவாக இருந்தால் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை மிக அற்புதமாக பயன்படுத்தி மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியையும் உச்சத்தையும் தொடுவதற்கான யோகம் உண்டு. ஏனென்றால் மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் புரட்சி ஏற்பட வேண்டும் என்றால் நிச்சயமாக கல்வி வளர்ச்சி என்பது அறிவு சார்ந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் தொழில்நுட்பமும் மிக முக்கியம் ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட ஆற்றலை வலுவாக கொடுக்கக்கூடிய சக்தி பெற்றவர்தான் புதன். எனவேதான் புதனின் அமைப்பும் மிக உன்னிப்பாக கவனமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அப்படிப்பட்ட புதன் ஏற்கனவே வலுவிழந்து நீச்ச நிலையில் தனது நீச்ச ராசியான மீன ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் மேலும் அவர் வலுவிழந்து வக்ரம் பெற்று திரும்புகிறாருங்க ஏப்ரல் மாதம் ஒன்றாம் தேதி முதல். எனவே காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல்வேறு விதமான சூழ்நிலைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் சாதகமாக இருந்தால் எப்படி மிக பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உருவாகிறதோ அதே போன்று புதன் சாதகமற்று வலுவிழந்து இருக்கும் போது நோய் வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதன் கெட்டுவிட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். எனவே உணர்ச்சி வசப்படுதலும் ஆழ்ந்த சிந்தனை, ஓவர் திங்கிங் என்று சொல்லக்கூடிய ஆழ்ந்த சிந்தனையாலும் பாதிப்பு, ஓவர் கான்பிடன்ட் என்று சொல்லக்கூடிய அதீத நம்பிக்கையாலும் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உருவாகும். முன்கோபம், எடுத்தோம் கவர்த்தோம் என பணிகளை மேற்கொள்ளுதல், பதட்டமடைதல், அதிக சந்தோஷம், அதிக கவலை, அதிக துக்கம், அழுகை, சிரிப்பு போன்ற பல்வேறு விதமான புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு அறிவுபூர்வமாக செயல்பட முடியாமல் உணர்ச்சி பூர்வமாகவும் சில தேவையில்லாத செயல்பாடுகள், வாக்குவாதங்கள் மன வருத்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக புதன் வக்ரகதியில் திரும்புவதன் காரணமாக ஏற்படுகிறது. அதிலும் நீச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் வக்ரகதியில் மாறியிருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். உதாரணமாக ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஒருவன் இருக்கிறான். அவன் வைர வியாபாரியாக பார்க்கப்படுகிறான். தன்னிடம் இருக்கக்கூடிய வைரங்களை பதுக்கி வைப்பதற்காக சர்க்கரை வடிவத்தை விட சற்று கொஞ்சம் பெரிய வடிவமாக வைரத்தை வைத்து மனிதர்கள் உண்ணக்கூடிய பிஸ்கட்டில் கலந்து அச்சில் வார்த்தெடுத்து உணவுப் பொருள் போன்று அவற்றை வைத்து தன்னுடைய வைரங்கள் அனைத்தையும் மற்றவர்களுக்கு தெரியக்கூடாது, களவாண்டு விடக்கூடாது என சாமர்த்தியமாக சிந்தித்து தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி உணவுப் பொருளாக ஒரு இடத்தில் பத்திரமாக வைக்கிறான். ஆனால் இந்த வைர வியாபாரிக்கு நேர்ந்த சோகமாக அமைவது என்னவென்றால், உணவுப் பொருளாக வைத்த இடத்தில் எலி ஒன்று புகுந்து விடுகிறது. அந்த எலி தன்னுடைய கோரை பற்களை வைத்து அந்த பிஸ்கட்டை கொறித்து கொறித்து தின்க ஆரம்பிக்கிறது. அப்படி தின்கும் போது வைரக்கற்களையும் அதில் மறைத்து வைத்திருந்த உணவோடு சேர்த்து கொறித்து ஒன்றுபடுகிறது. இதை பார்த்த வைர வியாபாரி ஏதோ சத்தம் கேட்கிறதே என்று வைரம் வைத்திருந்த அறையை திறந்து பார்க்கும்போது எலி முழுமையாக அந்த பிஸ்கட் அனைத்தையும் தின்று விடுகிறது. வைரங்கள் அனைத்தையும் முழுங்கி விடுகிறது. இதை பார்த்த அந்த வைர வியாபாரி அதை சார்த்திவிட்டு எலி பிடிப்பவரை வைத்து இந்த எலியை பிடித்து அதன் வயிற்றில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். எலி பிடிப்பவரை வர வைத்து அந்த எலியை பிடிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடும் போது அந்த எலி அந்த அறையில் அங்கும் இங்கும் பல்வேறு இடங்கள்ல ஓடுகிறது. மேலிருந்து கீழ் குதிக்கிறது. ஒரு கட்டத்தில் அந்த அறையில் உள்ள பைப் லைன் வழியாக அங்கிருந்து தப்பித்து கீழே பாதாள சாக்கடை உள்ள சுரங்கத்திற்குள் சென்று விடுகிறது. அங்கு சென்று பார்க்கும்போது பல எலிகள் இருக்கின்றன. அந்த எலிகளோடு எலிகளாக இந்த எலியும் கலந்து விடுகிறது. இந்த எலி பிடிக்கக்கூடிய நபரோ அதை எப்படி பிடிப்பது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார். இதை பார்த்த அந்த வைர வியாபாரி, இவ்வளவுதான் போச்சு, என்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் அந்த எலி விழுங்கிவிட்டு இவ்வளவு எலிகளுடன் கலந்து விட்டதே, நூற்றுக்கணக்கான எலிகள் இருக்கிறது, இதில் எந்த எலி என்று நான் எப்படி கண்டுபிடிப்பேன் என்று புலம்புகிறார். அதற்கு அந்த வைர வியாபாரி புலம்பலை கேட்டு எலி பிடிப்பவர் சொல்கிறார், சற்று அமைதியாக இருங்கள் என்று சொல்ல, இங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை உன்னிப்பாக கவனித்து பார்க்கும்போது இந்த எலி கூட்டத்திலே ஒரு எலி மட்டும் அனைத்து எலிக்கும் மேலான எலி நான் தான். ஏனென்றால் பல வைரங்களை நான் விழுங்கிவிட்டேன். என்னுடைய செல்வ செழிப்பும் மதிப்பும் தான் இப்போது உங்கள் அனைவரையும் விட உயர்ந்திருக்கிறது என்ற தலைக்கணமும் ஆணவமும் கொண்டு இந்த எலிகளை விட தலை சிறந்தவன் என்று அந்த எலிகளை விட்டு ஒதுங்கி செல்கிறது. இதை பார்த்த அந்த எலி பிடிப்பவர் அந்த எலியை மட்டும் சரியாக பிடித்து இதில் இருக்கக்கூடிய வைரங்களை எடுத்து அந்த வைர வியாபாரியிடம் கொடுக்கிறார். இதே போன்றுதான் நமக்கு பல கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும் போது நம்மளுடைய வாழ்வில் செல்வ செழிப்பு வந்தவுடன் இந்த எலிக்கு எப்படி தனக்களம் வந்ததோ அதே போன்று நாமும் நம்மளுடைய செயல்பாடுகளை மாற்றுகிறோம். ஆனால் அதே சமயம் இதுபோன்ற நிகழ்வு புதன் வக்ரகதியில் திரும்பும் போதும் ஏற்படுகிறது. உணர்ச்சி வசப்பட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய சுயாபத்தை மாற்றுவதன் காரணமாக சிரமங்களுக்கு உள்ளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது என்பதை வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இது போன்றுதான் செயல்படக்கூடாத ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது. அப்படி செயல்பட்டால் காத்திருக்கும் அதிர்ச்சியாக பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். பொதுவாக புதன் சுபகிரகமாக இருந்தாலும் கூட பாவ கிரக சேர்க்கையால் அபச கிரக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கிறார். ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான பலன்களை அள்ளி கொடுப்பார். ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ பல சிரமங்களும் விரயத்தில் எதிர்பாராத விரயங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பையும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க புதன். இந்த தருணத்தில் இடங்களை விட அவர் சஞ்சார அமைப்பும் நீச்ச கதியில் வக்ரம் பெறுவதும் தான் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக புதனை உறுதிப்படுத்துகிறார். இப்படி புதனின் அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகள் எப்படி அமைகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானத்தில் வலுவிழந்திருப்பதால் இந்த தருணத்தில் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள்ல சில தாமதமும் மந்தமான சூழ்நிலையை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே மந்தமான சூழ்நிலையை தவிர்க்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது குடும்ப ரீதியாக அதீத சந்தோஷமும் அதீத சிரிப்பும் உடனடியாக அதீத அழுகையாகவும் அதீத கவலையாகவும் மாறுவதற்கான சூழ்நிலை உண்டு என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. இதற்கு மிக முக்கியமான காரணம் அறிவுபூர்வமாக சிந்தித்து முடிவெடுக்காமல் உணர்ச்சி வசப்பட்டு குடும்ப ரீதியாக சில முடிவுகளை எடுப்பதால் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை தெளிவாக வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியான புதன் கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த வேளையில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியான பணிகளில் உங்களது ஓவர் கான்பிடன்ட் அதீத நம்பிக்கையே சில நேரத்தில் குழப்பையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் கிடைப்பதிலும் வில்லங்கமாக மாறிவிடுகிறது என்பதை வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியான பணிகளில் பதட்டமும் அடைவதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகளை, சிரமங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும், அது மட்டுமல்லாது பதட்டம் அடைந்து சில பணிகளை தவறாக மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் உண்டு. எனவே சற்று அதிக கவனமும் விழிப்புணர்வும் இந்த தருணத்தில் நிச்சயமாக தேவைப்படுகிறது. மிகப்பெரிய அளவில் முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். கலைத்துறை, அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியின் அதிபதியான புதனுக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். அவர் சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெறுவதால் கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஆனால் அதே வேளையில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரகதியில் திரும்பி இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிக பெரிய அளவில் வாய்ப்புகளை இழக்க செய்வதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதேபோன்று அரசியல் சார்ந்த பணிகளிலும் தேவையற்ற வாக்குவாதங்களையும் தேவையற்ற வாக்குறுதிகளையும் நிச்சயமாக தவிர்க்க வேண்டிய தருணமாக அமைந்துள்ளது என்பதை கன்னிராசிக்காரர்களுக்கு புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது போன்ற தருணங்களில் விழிப்புணர்வு தேவை. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் கவனச்சிதறலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் எண்ணற்ற காரணிகள் இருக்கின்றன. எனவே சற்று கவனத்துடன் படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பது பெற்றோர்களின் கையில்தான் உள்ளது. முன்கோபத்தை பெண்மணிகள் நிச்சயமாக குறைத்துக் கொள்ள வேண்டும். முன்கோபத்தின் காரணமாக சில சங்கடங்களையும் மன வருத்தத்தையும் சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். எடுத்தோம் கவர்த்தோம் என்று விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டாம். சற்று விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் விவசாயம் சார்ந்த பணிகளில் ஈடுபட வேண்டும் என்பதை புதன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். பல சிரமங்கள் விலகி நன்மை நிறைந்து கிடைக்கும்.